அது பண்ணிட்டு வேலைக்கு சுறுசுறுப்பாக போவாங்க. அது பண்ணிட்டு செஞ்சதை சாதிப்பாங்க, நினைச்சதை சாதிப்பாங்க. ஏன்னா அது செஞ்சுட்டா அது ஒரு சந்தோஷம். புரியுதா? அது செஞ்சுட்டாவே ஒரு சந்தோஷம், கிடைக்காத ஒரு சந்தோஷம், வரம். அது மாதிரி அந்த டைம்ல வந்து ஒரு கணவனும் மனைவியும் உச்சம் அடைவாங்க. அதுல வந்து கிடைக்கிற கிஃப்ட் அவங்களுக்கு எதுவுமே கிடையாது. அது மாதிரி உள்ள தம்பதிகள்லாம் இன்னும் இருக்காங்க. கணவனும் சூப்பர் அப்படின்னுவாங்கள, மனைவியும் ஏங்க நீங்க சூப்பருங்க அப்படின்னுவாங்க. ஆனா நிறைய பேர் யாருமே இப்படி சூப்பர் சொல்றது கிடையாது. ஏன்னாச்சியா எல்லாமே டவுன், எல்லாமே வீக் ஆயிட்டீங்க. நிறைய பேர் வீக் ஆயிட்டீங்க. நான் எல்லாரும் சொல்ல வரல, அப்பயே சொன்னேன், கணவனும் மனைவியும் சக்சஸ் சொல்றா ஆணும் பெண்ணும் இருக்காங்க. அதே கணவனும் மனைவியும் ஃபெயிலியர் ஆனவங்களும் இருக்காங்க. அந்த ஃபெயிலியர் ஆனவங்களாம் ரொம்ப வேதனையில் இருக்காங்க. நான் ஏற்கனவே நிறைய சொல்லிட்டேன், எந்த ஒரு ஆம்பளையும் சரி பெண்ணை திருப்திப்படுத்தலை அப்படின்னா அது பாவம். பெண் பாவம் பொல்லாதது. நீங்கள் நிறையா வந்து பார்த்தீங்கன்னா பாவத்தை ஏற்றுக்கிறீங்கன்னு அர்த்தம். ஒரு மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கணும். இப்போ உடலில் வந்து ஆஸ்மா பிரச்சனை இருக்குது, பக்கவாதம் இருக்குது, சொல்றது காக்காவலிப்பு சொல்கிறாங்க பாரு, ஃபிக்ஸ் வருது, இது மாதிரி உள்ளவங்களாம் இருப்பாங்க. அவங்களாம் காலத்துக்கு மருந்து சாப்பிடுவாங்க. அந்த மருந்தெல்லாம் நிறுத்தக்கூடாது. செக்ஸுக்கும் அந்த மருந்துக்கும் சம்மந்தமே இல்லை.